பொம்பளை உன் பெண்கள் யாரா சப்போர்ட் பண்ண சொல்லு.
ஏன் எனக்குன்னு தாய் ஏன் ஏரியா முதல்ல ஏன்னா உங்களுக்குன்னு தாய் சப்போர்ட் பண்றதுக்கு இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, எனக்கு அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க.
உன யாரு யாரு பண்றா?
ஏங்க அங்க தாய்மார்கள் தான் பாடுற மூத்திரத்தை வாங்கி குடுறா முண்டம், மூத்திரத்தை வாங்கி குடி.
என்னது மூத்திரத்தை வாங்கி குடிக்கவா? ஆடி லூசு முண்டை, நான் என்ன இழுச்சா போயிலா? பொம்பளை மூத்திரத்துல மட்டும் போதை இருக்குன்னு சொல்லட்டும், நானா பாத்ரூம்ல படுத்துக்கிற வேண்டி ஒரு சொட்டு வீணா போட மாட்டேன்.
ஏன் பாத்துட்டு படுத்துக்குவியா? வெக்கமா இல்ல?
ஆமா நாங்க விடுமா, அதையும் பிளாட்டு பாட்டில் அடிச்சு விற்போம், பிளாக்கில் ஓட்டுவோம்.
மூத்திரத்தை கூட விடுறது இல்லையா? ஆ வித்துட்டு தெரியும் போ. ஆ
ஒரு பொம்பளை இவன் ஈண்ட உடனே கொக்கா மக்கா அம்புட்டு கை தூக்குதுங்களையா.
இங்க பாருங்க, எல்லாரும் ஊர் மாதிரி இருக்க மாட்டாங்க.
இந்த சக்காலத்துக்கு ஏத்துக்கிட்டு கை தூக்குனீங்க, வெள்ளி செவ்வாய்க்கு புரிஞ்சுக்கிட்ட விளக்க மாத்தாடி வாங்குவீங்க.
யார் வெள்ளி செவ்வாய்க்கு நீ தாண்டா பொட்டாட்டிட்ட வாங்குவ, நாங்க எதுக்கு வாங்குறோம்?
ஏன் பொண்டாட்டி நீ தானடி, நான் தாண்டி சொல்றேன்.
யார் சொன்னதுங்க? அப்படி ஒண்ணும் ரசிச்சு பாட்டு கூட்டிட்டு வரல.
அருண் கொடுத்த அட்வான்ஸ் படி ஆறு மணி வரைக்கும் நீ என் பொண்டாட்டி.
டான்ஸ் சொல்லி தானே ரசிச்சு.
நாளைக்கு நீ எவன் பொண்டாட்டி எனக்கு தெரியாது.
இங்க பாரு, மைக்க தூக்கி அடிச்சே விடுவேன்.
என்ன அடிச்சு விடு, அல்ல அடிச்சு விடு பாப்பா.
என்ன என்னத்தை அடிச்சு விட சொல்ற? நான் மைக்க தூக்கி அடிப்பேன் சொன்னீங்க,
அப்ப மைக்க பிடிச்சா நான் பைப்பை தூக்கி அடிப்பேன், வாயில் அடிப்பேன்.
பைப்பை தூக்கி அடிப்பியா? ஆ
நான் கேட்கிறேன்
தாத்தா நான் யார் அது?
என்ன, நான் பாத்துக்கிறேன், நீ சும்மா இரு. நீ ஆண்ட உன் கவட்டில வாஞ்சிருவா.
அது யாரு கையில கழட்டி எப்படி வண்டியா? யார் சப்போர்ட் பண்றது?
யாரு ஆம்பளைக்கு ஆம்பளை சப்போர்ட் பண்ண தான் செய்வாங்க.
ஆம்பளை. நானும் பொம்பளை பொம்பளை சப்போர்ட் பண்ணதான் செய்வாங்க.
நெசமாவா?
பாப்பா பேசுவாங்க.
அப்ப உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவாங்க, நெசமா தானே?
நிஜமா தான்.
அப்ப எப்படியாலும் மாத்த மாட்டாங்கல்ல.
ஆ
இதே உனக்கு சப்போர்ட் பண்ற கூட்டம் கடைசி வரைக்கும் இருக்கணும்.
இருப்பாங்க.
நெசமா தானே?
அதான் இருப்பீங்களா தான்? எல்லாம் இருப்பாங்க.
முத பாய சுருட்டுறது அந்த ஆத்தாவா தான் இருக்கான்.
ஆம்பளை போக மாட்டாங்க. இந்த இருக்காங்க பாரு, இவங்க தான் போவாங்க.
ஓடிரு. யாரு?
இந்த பப்பு டான்ஸ் கொடுத்து இந்த குரூப் எல்லாம் போற குரூப் அந்த குரூப் தான்.
நாங்க அப்படி கிடையாது. யாரு சொன்னா?
யார் சொன்னானே
அந்த குறுப்பு பார்க்க உக்காந்துருக்க விஷயமே வேற.
என்ன விஷயம்?
அம்புட்டு எனக்கு மட்டும் தான் தெரியும்.
என்ன?
ஆனா நீ நினைக்கிற மாதிரி கிடையாது.
ஆ
ஆம்பளை என்னைக்குமே ரோசப்படுற நினைக்கிறியா?
அப்புறம்
ஆம்பளை ரோசப்படுற மாதிரியே ரோசப்பட்டு எல்லாத்தையும் விட்டு கொடுத்து போய் விட்டு கொடுத்து போய் இன்னைக்கு பகுமானமா ஹாய்னு கை தூக்குறீங்களே, அம்புட்டு யார் காரணம்? விட்டு கொடுத்து போற புருஷ வாச்சனால நல்ல காரணம். புரியுதா?
இல்ல நீங்க தான் விட்டு கொடுக்குறீங்க, நாங்க எந்த விஷயம் நாங்க விட்டு கொடுத்து போகலையோ?
என்ன விட்டு கொடுத்த?
ஒரு வாழ்க்கைன்ற விஷயத்தை விட்டு கொடுத்து தானே வந்திருக்கோம்.
என்ன? ஏ அப்படி பேசாத தரணி.
ஆ
இன்னைக்கு ஒரு பஸ்ல ஏறிட்டா ஒரு நிறமாச பொம்பளை வயிற்ற தள்ளிக்கிட்டு வந்துட்டா முதல்ல எந்திரிச்சு இடம் விடுறவே ஆம்பளை மட்டுமா தான் இருப்பான்.
ஒத்துக்கிறேங்க.
நம்ம தானே போடுறோம். ஏதாவது ஒரு பொம்பளை எந்திரிச்சு இடம் விட்டுருக்கியா? கிடையாது. அதுக்கு வயிற்ற தள்ளிட்டு வருங்க, இசுக்க பார்த்துட்டு நம்மளை எந்திரிக்க சொன்னாலும் சொல்லிடுவாங்க.
இல்ல இல்ல நான் கேக்குறேன்.
இங்கிட்டு திருப்பி உக்காந்துக்கிறது.
இல்ல நான் கேக்குறேன்.
பொம்பளைக்கு பொம்பளையே போறாம படுறீங்க, மானங்கட்ட லூசுமுண்டா.
இரியா முதல்ல பேச விட்டு பேசணும். கிறுக்கு பாரு. டேய் முண்டா, அறிவு கட்ட முண்டா, எதிரா துப்புறா?
அதெல்லாம் அடிச்சு போவேன்.
இங்க பாரு, பேச விட்டு பேசணும். இல்ல நான் கேக்குறேன். என்ன இல்ல என்ன சொன்னீங்க?
பேச்ச விடவா? இரு, பேச்ச விடவா?
ஏன் இரியா முதல்ல பேச்ச விடுங்க. இல்ல அந்த வார்த்தையை விடுங்க. நீங்க பேச்ச விட்டு நீ எதுல விட்டா பேச எனக்கு என்ன வந்துச்சு?
பேச்ச விட்டுட்டு பேசவா? சரி, பேச்சு எதுல வரும்?
ஆ வாயில வரும்.
அப்ப வாயில விட
யோ
நீ தானே சொன்ன.
வாங்க, என்ன சொன்னீங்க? ஒன்று சொன்ன ஒன் மோர் பண்ணுங்க.
என்னது என்ன சொன்ன?
இல்லை என்ன சொன்னீங்க? இல்லை என்ன சொன்னீங்க?
அதான் ஆம்பளை.
ஆம்பளைன்னு சொன்னீங்க.
ஆமா, பஸ்ஸில் நாங்கள் இடம் கொடுக்குறோம் சொல்கிறேன்.
பஸ்ஸில் எதுல இடம் கொடுக்குறீங்க? எதுக்கு எதுக்கு கொடுக்குறீங்க?
உட்கார்ற நிறமாசம் நிறமாசம் பொம்பளை நாங்கள் இடம் கொடுக்குறோம்.
இல்ல நான் தெரியாம நீ லோடு ஏத்தி விட மட்டுமே தெரியுதுல. ஏன்டா விளக்கண லோடு ஏத்தி விட தெரியும், நீ தான்டா இடம் கொடுக்கணும். வேண்டாம் நான் என்ன பஸ்ஸுக்கு நான் கொடுக்கணும்?
ஏன் லோட வேணா நீ ரெண்டு மாசத்துல பிதிக்க விடு, மூணு மாசத்துல கொட்டு.
அது என்ன விளையாட்டு சாமான பிதிக்க வர்றதுக்கு?
அப்புறம் என்ன பேசுற?
இல்ல கேக்குறேன்.
என்ன பெரிய நீ தான் அதிசயமா பத்து மாசம் சுமக்கிற, பத்து அதிசயமா பேசுற?
ஆ ஆ என்ன பேசுற?
நீ இல்ல, நிறைய பேர் அப்படித்தான் பேசுறாங்க. நான் பத்து மாசம் சுமக்கிறேன், பத்து மாசம் கழிக்கிறேன்.
ஆமா
பொம்பளை பத்து மாசம் சுமந்து ஆகணும். நாங்க அதை தப்புன்னு சொல்ல கிடையாது.
ஆ
அந்த காலத்துலயும் பத்து மாசம் சுமந்து புள்ள பத்த மறுநாளே கடலை காட்டுக்கு களை எடுக்க போன ஆளெல்லாம் உண்டு.
சரி. ஆ போனாங்க.
ஆனா நீங்க அப்படியா இப்ப அப்படியா இருக்கீங்க?
பின்ன
பத்துனா வயிற்றுல கரு நின்று ரெண்டு கோடு விழுந்தா போதும், அந்த செம்ப தூக்காத, ஐயோ பாய சுருட்டாத, ஐயோ தலானிய பிரட்டி போடாதரி, அப்படியே புஸ்தலயே அமைக்கிட்டு உக்காந்துக்கிறது.
ஆமா பெரட்டி போட மாட்டான்.
பலே.
அப்புறம் ஆஸ்பத்திரி படுத்துக்கிட்டு டாக்டர் என்ன ஆபரேஷன் பண்ணிட்டே பிள்ளை எடுக்கணும்ட்டாரு. நீ வேலை பார்க்காம உக்காந்துக்க, அப்புறம் புள்ள புழு புள்ளு சோப்பரசம் பிறக்கும்.
இல்ல நான்
வேலை பார்க்கணும், தண்ணி குடம் தூக்கணும், அஞ்சு மாதத்துக்கு மேல அம்மி அரைக்கணும்.
தூக்கணும் இல்லையா? ஆமா.
அம்மி அரைச்சா உங்க இதுல பட்டுக்கிற மிச்சி கிரு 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 அந்த சட்டினி மறு நிமிஷமே கெட்டு போயிருது.
யோ எதுலயா படுக்கிறோம்? ஆமா உன் மூஞ்சி கட்ட
உன் முகர கட்டையில ஆம்பளை பத்தி குறை வேஷம் வந்துட்ட.
அப்படிதான் பேசுவேன்.
இங்க பார், நாங்க என்னைக்குமே தன்மானம் படுத்தவர்கள்.
இந்த பாரு என்னத்துல தன்மானம் நாங்களும் தப்பா ஆண்களை பேச.
நாங்க நான் பெண்களை தப்பா சொல்ல வரல, ஆண்களுக்கு மதிப்பு கொடுங்கன்னு சொல்ல வர்றேன்.
ஆ
நீ என்ன பேர் ரொம்ப சவுடால பேசுற?
நீ சவுடால பேசும்போது நான் பேச மாட்டேனா? இல்ல தெரியாம தான் கேட்கிறேன்.
என்ன ரொம்ப மொட்டை ஊசி பண்றிய?
என்ன நீ ரொம்ப பேசுற? என்ன என்னைய பத்தி உனக்கு தெரியாது.
என்னை பத்தி உனக்கு லேசப்பட்டதான் தெரியும். நான் பரம்பரை வைத்தியன்.
ஆ
உனக்கு பித்தம் சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
யாருக்கு பித்தம் சரின்னு பாப்போம்.
தலை பித்தம் சரியில்லை, அதான் நீ வாட்டு கத்திக்கிட்டு இருக்க.
யாருக்கு தலை பித்தம்?
இல்லங்க, உண்மைக்குமே உங்க யாருக்கும் தெரியாது. நான் போன வாரம் எனக்கு ஒரு ஒரு விஷயம் நினைச்சுக்க, அருண்மாமா கேளுங்களேன். நான் உண்மைக்குமே வைத்தியம் பார்ப்பேன்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்கெல்லாம் நீங்க வாமா, ஏய் நீ எல்லாம் காய்ச்சல் வந்தா எங்கம்மா போவ?
டாக்டர்கிட்ட போவோம்.
நாங்களாம் அப்படி போட மாட்டோம்.
பின்ன யார்கிட்ட போவீங்க?
நாலஞ்சு பச்சை மருந்தை புடுங்கி திண்டோம்னா எங்களுக்கு காய்ச்சல் விட்டு போயிடும்.
ஓ
எங்களுக்கு இன்னொரு பரம்பரை வைத்தியம் வேற இருக்கு.
அப்பனா சித்த மருத்துவமா?
சும்மா இன்னொரு பரம்பரை வைத்தியம் வேற இருக்கு.
என்னது
யாருக்காவது பாம்பு அடிச்சு போட்டுச்சுன்னா நான் வாயில விஷத்தை வச்சு உறிஞ்சு எடுத்துருவேன்.
வாயை வச்சு உறிஞ்சுவீங்க?
ஆமா,
நல்லா உறிஞ்சு.
அதுல வந்து கின்னஸ் கின்னஸ் சாதனை.
முந்தானத்து ஒரு அக்கா வந்து பாம்பு அடிச்சு போச்சு வந்துச்சு.
சரி.
எங்க அக்கா சுண்டு வரல கடிச்சு மின்னுச்சு.
ஆ
விஷத்தை உறிஞ்சு எடுத்து அந்த அக்காவுக்கு ஒரு கட்டு போட்டு விட்டேங்க. இப்ப அந்த அக்கா நல்லா தெரியுதுங்க.
ஆ
நேத்து ஒரு தூய்மையா குடிக்க வந்தியா, அண்ணே எனக்கு பாம்பு அடிச்சு போட்டுச்சு, நீந்தே விஷத்தை உரியணும்ட்டியா. எங்கடான்னு கேட்டேன். வெளியே இருக்க போறப்ப இங்க கடிச்சு போச்சுன்னு வந்து உரியுங்கிறியா.
நல்லா உறிஞ்சுனீங்களா?
ஏ நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஏ நான்
இல்ல அது நல்லா
நான் சொல்லிட்டேன், அந்த பாம்புக்கு உரிய கூடாதுடா, மண்டையை மட்டும் வெட்டிடணும்டா.
ஆனா அந்த பிள்ளை யோசிக்குது.
மண்டையாத்துல ஒண்ணுமே பண்ண நான் யோசிக்கல எதுவுமே.
அங்க மண்டையை வெட்டுனேன்.
ஆ ஓத்தா குண்டா வேணும் மரியாதை பேசுறேன்.
ஏ என்னடி சொல்ற? ஐயோ
எங்கடா விட்டுன்றா?
பொம்பளைலாம் பொத்துக்கிட்டு வாயை பொத்துக்கிட்டு போனா ரவுடி திரும்ப பேசிக்கிட்டு நீ முதல்ல.
நீ ரவுடியா பேசுற நீ?
வா மோதி பாப்போமா பாப்போமா.
பாப்பா பாப்பா
அட வரட்டு கல்லட்டாட வாரியா சண்டைக்கு.
போடுறா போடுறா.
வரட்டு கல்லட்டாடே வாரியா சண்டைக்கு வரந்தா ஆசை நொட்டி தான் பாரு, வரந்தா ஆசை என்ன நொட்டி தான் பாரு. இது வெதர்ல அடிக்கிற மொத்தமா
சும்மா இருந்த சுட்டுக்குருவிக்கு ஜோத்தப்பட்டானா,
சரி
சும்மா இருந்த சுட்டுக்குருவிக்கு ஜோத்தப்பட்டானா, அது கொட்டைய கொட்டைய ஆட்டிக்கிட்டு அது
என்ன உன் பறவை உன் இது போல இதுலயே தான் கொத்த வருமா?
அப்படிதான் வரும்.
அப்படியா?
ஆ
அப்படியா? ஆமாங்க, நன்றிங்க. இப்போ நம்ம ஊரு நல்ல ஊரு.
சரி,
இந்த ஊருக்கு ஒரு பெருமை தேடி தரப்போறேன்.
என்ன பெருமை?
நம்ம ஊருக்கு அம்மாக்குள்ள கடந்துச்சான் கோரை.
சரி
நம்ம ஊருக்கு அம்மாக்குள்ள கடந்துச்சான் கோரை.
போற
தரணிச்சிரி கவுட்டுக்குள்ள வாச்சா இத்தா தண்ணி சார.
அந்த பிள்ளை பயப்படலையே.
நான் கேக்குறேன், வாய்க்கு கீழே தொண்டை, உன் வாய முறா
அந்த பிள்ளை ராஜ நாகத்துக்கே பயப்படாது.
மண்டை.
தெரியுமா?
கடையில விக்குதா சாம்பு? நீ மைஷர்ட்டுக்கார புடிச்சுக்கிட்டு
இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
என்ன
நான் கேக்குறேன், இங்க வா.
சொல்லுங்க.
எல்லா பொம்பளை வசனத்தை பேசுறீங்க.
ஆமா,
கடையில விற்கிது சாம்பு, தரையில போகுது பாம்புடு. பாம்புக்கும் சாம்புக்கும் என்ன ஒத்துமை?
பாம்புக்கு சாம்புக்கு என்ன ஊத்துனா, சாம்பு தலையில போட்டா நல்லா வருங்க, பாம்பு வாயில போட்டா நல்லா வரும்.
எங்க போட்டாலும் நுர வரும். சரி, உன் முகர இது பழைய பீசுமா, புதுசா ஒரு பீஸ் இருக்கு.
பின்ன பின்ன
Leg piece.
பாம்புக்கும் சாம்புக்கும் என்ன ஒத்துமை தெரியுமா?
என்ன உத்தமங்க?
நீ பாம்பை பிடிச்சாலும் விழுக்கு விழுக்குன்னு தான் இருக்கும், சாம்பை போய் பிடிச்சாலும் விழுக்கு விழுக்குன்னு தான் இருக்கும்.
நான் அதெல்லாம் பிடிக்கிறது இல்லைங்க, எனக்கு அதெல்லாம் பிடிக்காது.
ஏன் பிடிக்க மாட்டீங்களா? ஏங்க நீ பெண் தானே?
நெருப்பை வச்சு கொளுத்தி விட்டுரும்.
நான் கொளுத்தி விட்டுருவேன். நான்
இப்பதான் பெட்டிக்காரு பெட்டியை வித்து போட்டு தெருவில் தெரிய போறாப்புல. பப்புனுக்காரன் மாதிரி அதை அப்படியே லைன் பண்ணாதே, கிறுக்கு முண்டை வெதற கடிச்சிருவா.
பாப்போம்
பாப்போம், மோதி பாப்போம்.
பாப்போம், மோதி பாப்போம்.
பேஞ்சா பேசுவீல்ல, பார்க்கலாம், மோதி பாப்போம்.
ஏ மாப்பிள்ள, ஏ பாப்போம். மோதி பாப்போமா?
எடுங்க மேலும் அடிங்க தாளும், இனிதான் நாடக ஆரம்பம்.
எடுக்க மேலும் அடிக்க தானோ இடிதா கச்சேரி ஆரம்பம்.
பாடுற பாட்டு காதுல போடு, கேட்டாதாண்டா உருப்படு நாடு.
ஆஹா
நாடு முன்னேற பாடுபடு, நாடு முன்னேற பாடுபடு. தாம் தரிகிட தீம் தரிகிட தாம் தரிகிட தானா தாம் தரிகிட தீம் தரிகிட தானே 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 தானே.
மாப்பிள்ள நான் பாடுறேன் மாப்பிள்ள, நீங்க ஆடுங்க மாப்பிள்ள, உயிரை உருகல.
அதாவது முதல் தொடக்கம்.
தானே நானே நானா தானே நானே நானா. இதே வேலையா? ஆனா ரெண்டும்
பெட்டிக்கார கடைசியில காலை இப்படி வைக்கிற பாத்தீங்களா? காலி விடத்துக்கு அடே நான் சிக்க மாட்டேன்டி. லாலா கட சாந்தி உன்னை போறேன்னு நான் ஏந்தி.
லாடா கணக்காவி.
அப்படியே போடு, ஒட்டுறா ஒட்டுறா. ஐயை ஒட்டுறான்னா நக்குறான்.
அது மாத்திரம் பட்டுக்கிறோமா, நான் இவள நொட்டா மட்டும் தொட்டுக்கிறோமா. அட அது மாத்திரம் பட்டுக்கிறோமா, மாமா தொட்டா மட்டும் நொட்டிக்கிறோமா.
பாப்பா.